அரசியல் எதிர்பாராத பல தருணங்களில் அதிசயங்களை நிகழ்த்துவதுண்டு. அப்படியாகத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் பேசிய பேச்சு என்பது பலரையும் புருவம் உயர்த்த வைத்திருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியை கலைத்துவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில் சேரப்போகின்றாரா சீமான்? இது குறித்து தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலம் முதல் இன்று வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு பேர் இயக்கமாக விளங்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் யாரை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது என்றால் அத்தனை பேரும் சொல்வார்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சுற்றித்தான் அனைத்து கட்சிகளும் சுழன்று கொண்டிருக்கின்றன. எதிரணியில் இருக்கக்கூடியவர்களும் கூட, ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முடிவை பொறுத்து தங்கள் நிலைப்பாட்டை அறிவிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பலம். பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் மனதில் இந்த அளவிற்கான இடத்தை பிடிப்பதற்கான காரணம் என்ன? அவர்கள் கொள்கை கோட்பாடுகளா? இல்லை அண்ணன் anbumani ramadoss அவர்கள் அதிகாரத்தில் இருந்தபோது அவர் செய்த சாதனையா? அல்ல எந்த சமரசமுமின்றி மக்களுக்காக போராட்டங்களில் இறங்கி அவர்களின் உரிமையை பெற்றுத் தருவதா என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். கடந்த 2-3 ஆண்டுகளில் பல லட்சம் இளைஞர்களும் பல லட்சம் மகளிர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி அணிவகுத்திருக்கின்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது சராசரியாக 15 விழுக்காட்டிற்கு மேலாக உயர்ந்திருக்கக்கூடும் என்று அரசியல் வல்லுநர்கள் பலரும் கணித்திருக்கிறார்கள். இந்த மண்ணில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை இருக்க வேற எந்த கட்சிக்கும் இடமே இல்லை என்பதுதான் மருத்துவர் ஐயா அவர்கள் வகுத்து வைத்த கொள்கை. மருத்துவர் ஐயா அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சியை விட சிறந்த கொள்கை கொண்ட ஒரு கட்சியை காட்டுங்க, நான் இந்த கட்சியை கலைத்து விட்டு அந்த கட்சியில் இணைகிறேன் என்று. அந்த அளவிற்கு கொள்கை கோட்பாடுகளை கொண்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நாம் தமிழர் கட்சி இப்பொழுது வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்கமா இருந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பயிலரங்கத்தில் தைலாபுரத்தில் பயின்றவர் தான் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மை. அரசியல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் பயிலரங்கத்தில் பயின்ற சீமான் தான் பிற்வருகாலங்களில் சிறந்த பேச்சாளராக உருவாகி இன்றைக்கும் குறிப்பிடும்படியான இளைஞர் சக்தியை தன்னகத்தே கொண்ட தலைவராக இருந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சி எதற்காக தோன்றுவிக்கப்பட்டுச்சு? ஈழத்தமிழர்களின் நலனுக்காக அந்த கட்சி தோன்றுவிக்கப்பட்டது என்று சொன்னால், நாம் தமிழர் கட்சியை தாண்டி 100 மடங்கு ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்த இயக்கம் எதுன்னு யாரை கேட்டாலும் சொல்வார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி. 1992ஆம் ஆண்டு தமிழர் வாழ்வுரிமை மாநாடை நடத்தி என் தொப்புள் கொடி உறவுகளுக்காக நான் இருக்கிறேன் என்று 10 லட்சம் இளைஞர்களை திரட்டி காண்பித்தார் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த காலத்தில் பிரபாகரன் அவருடைய பெயரை உச்சரித்தாலே வழக்கு, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாலே வழக்கு என்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது.
பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் மரணித்து சரியாக ஓராண்டிற்குள்ளாக தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தி காட்டினார். ஈழத் தமிழர்களுக்காக தன் மத்திய அமைச்சர் பதவியை துச்சமென தூக்கி எறிந்தவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். 2009ஆம் ஆண்டு மீண்டும் காங்கிரஸ் கட்சி தான் மத்தியில் ஆட்சி அமைக்கும். 2004 முதல் 2009 வரை நீங்கள் செய்த சாதனைகள் அத்தனையும் உலக நாடுகளை வியந்து பார்க்கின்றன. மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கின்ற போது உங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இலாக்காக்கள் எல்லாம் கூடுதலாக ஒதுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே நீங்கள் காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டாம் என்று பலரும் அழுத்தம் கொடுத்த போதும் என் தொப்புள் கொடி உறவுகள் அங்கே துள்ள துடிக்க கொத்து கொத்தாக செத்து மடிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் பிணத்திற்கு மேலாக என்னுடைய பாராளுமன்ற வெற்றி என்பது அவசியம் இல்லை என்று கூட்டணியை துச்சமென தூக்கி எறிந்து விட்டு வந்தவர் தான் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். இப்படியாக ஈழத்தமிழர்களின் நலனில் எவரொருவரும் சமன் செய்துவிட முடியாத அளவிற்கு அக்கறை செலுத்திய போராடிய பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கையில் நாம் தமிழர் கட்சியின் தேவை எங்கே வந்தது, எதற்கு வந்தது என்கின்ற கேள்வி. இந்த மண்ணில் திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று தேவை, ஒரு சரியான தலைமை தேவை, ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபர் தேவை என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போது அதற்கு சரியான நபராக அண்ணன் anbumani ramadoss அவர்கள் இருக்கின்ற போது நாம் தமிழர் கட்சியினுடைய தேவை எங்கிருந்து வந்தது? அண்ணன் anbumani ramadoss அவர்கள் 2004 முதல் 2009 ஆண்டு வரை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போது பல எண்ணற்ற சாதனைகளை படைத்து உலக நாட்டுகளுடைய பல விருதுகளை தன்னகத்தே கொண்டவர். உலகில் பல முன்னணி தலைவர்களும் காத்திருந்து பார்த்துவிட்டு சென்ற தலைவர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். உலகே வியந்து பாராட்டிய 108 ஆம்புலன்ஸ் திட்டமாக இருக்கட்டும், தேசிய ஊரக சுகாதார திட்டத்தின் மூலமாக பல லட்சம் தாய்மார்களின் உயிரை காபந்து செய்ததாக இருக்கட்டும், அத்தனையும் அத்தனையும் அற்புதமான திட்டங்களை வகுத்து தந்தவர் தான் anbumani ramadoss. இப்படியான ஒரு ஆளுமை மிக்க தமிழரின் தலைமை இருக்கின்ற போது வேறொரு தமிழரின் தலைமை ஏன் தேவைப்படுகின்றது? இதற்கு ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இதையெல்லாம் அடிக்கத்தான் நாம் தமிழர்களை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்று ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்துச்சு. அதுல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பேசிய Seeman என்கின்ற நபர் ஒருவர், பாட்டாளி மக்கள் கட்சி சமரசம் செய்து கொண்டு கூட்டணி வைக்காமல் இருந்திருந்தால் நாம் தமிழர் கட்சி என்கின்ற கட்சிக்கு தேவை இருந்திருக்காது என்று சொன்னார். இப்பொழுதும் சொல்கின்றோம், நாம் தமிழர் கட்சிக்கு தேவை இல்லை. அப்படி ஒரு மாற்று இயக்கம் இந்த தமிழ் மண்ணில் தேவை கிடையாது. ஏனென்றால் அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாபெரும் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற போது நீங்க என்ன காரணங்கள் அடுக்கிறீங்க? நீங்கள் சமரசம் செய்து கொண்டு கூட்டணி வைத்தீர்கள், அதனால் தான் நாம் தமிழர் கட்சியை தோற்றுவிக்க வேண்டிய அவசியமாயிற்றுன்னு சொல்றீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மாறி மாறி கூட்டணி வைத்த கட்சியா என்றால் உங்களுக்கே விடை தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது 3 முறை தனித்து மக்களை நம்பி களமிறங்கிய கட்சி.
இன்று அதிகாரம் இருந்தால்தான் என் மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்ய முடியும். அதிகாரம் அவசியமாகப்படுகின்றது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிகரான கொள்கைகளை எந்த ஒரு கட்சியும் முன்வைத்தது கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு சென்றதனால் தான் 108 கொண்டு வர முடிஞ்சது. அதிகாரத்திற்கு சென்றதால் தான் தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை கொண்டு வர முடிந்தது. அதிகாரத்தில் சென்றதால் தான் அகல ரயில் பாதையை கொண்டு வர முடிந்தது. அதிகாரத்தில் சென்றதால் தான் பல தாய்மார்களின் உயிரை காபந்து செய்ய முடிந்தது. அதிகாரத்தில் சென்றதால் தான் குட்காவையும் புகையிலையும் ஒழிக்க முடிந்தது. இங்கே எதையும் சாதிக்க அதிகாரம் அவசியமாகப்படுகின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி 91ஆம் ஆண்டு தனித்து நின்று தேர்தலை சந்தித்தது. அப்பொழுது 7 விழுக்காடு வாக்கு வங்கியை பெற்றிருந்தார்கள். 96இல் அதே நிலைத்தான். ஆனால் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்திருந்தார்கள். மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த அதிகாரத்தை வழங்கி இருந்தார்களே என்றால் கூட்டணி என்பது அவசியமற்றதாக போயிருந்திருக்கும். பின்பு கூட்டணி அமைத்து மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த போது பல சாதனைகளை படைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. 2016இல் மீண்டும் அண்ணன் anbumani ramadoss அவர்களை முதல் வேட்பாளராக நிறுத்தி தேர்தலை சந்தித்தோம். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி 6 விழுக்காடு வாக்கு வங்கியை பெற்றிருந்தார்கள். நாம் தமிழர் கட்சி அந்த தேர்தலில் 2 விழுக்காடு பெற்றிருந்ததாக நினைக்கிறேன். அப்பொழுது மக்கள் ஏகோபித்த ஆதரவை கொடுத்திருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வெற்றியை தரல. அதனால் அதிகாரத்தை பெற முடியவில்லை. அண்ணன் பாலு அவர்கள், வழக்கறிஞர் பாலு அவர்கள் தெளிவாக ஒன்று சொல்லியிருந்தார். இங்க பிரதிநிதித்துவம் விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படக்கூடிய தேர்தலாக இருந்திருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்தே தேர்தலை சந்தித்திருக்கும், கூட்டணிக்கு அவசியம் இருந்திருக்காது. ஆனால் இங்கே யார் வென்று முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் தேர்தல் இருக்கு இந்தியாவில. அப்படியாகின்ற போது இங்கே அதிகாரத்தை கைப்பற்ற கூட்டணி அவசியமாகப்படுகின்றது. அதனால் கூட்டணி வைக்கின்றோம். விகிதாச்சார அடிப்படையில் தேர்வு முறை என்றால் அது எப்படி? இப்ப அனைத்து கட்சிகளும் தனித்து நிற்க வேண்டும். அதுல எந்த கட்சி விகிதாச்சார அடிப்படையில் வருகிறார்களோ அந்தந்த கட்சியினுடைய விகிதாச்சார அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர்களை நியமித்துக் கொள்ளலாம். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி உதாரணத்திற்கு 15 விழுக்காடு வாக்கு வங்கி பெறுகிறார்கள் என்றால் 15 விழுக்காட்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர்களை பாட்டாளி மக்கள் கட்சி தேர்வு செய்து கொள்ளலாம். இதுதான் விகிதாச்சார அடிப்படையில் உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய நடைமுறை. இது பல நாடுகள்ல நடைமுறையில இருக்கு. அந்த நடைமுறையை தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் பின்பற்றினால் இந்த தேவை இருக்காது. திமுகவெல்லாம் தனித்து நின்றால் 2 விழுக்காடா 3 விழுக்காடா என்ற கேள்வி இருக்காது. நாம் தமிழர் கட்சி பொத்தம்பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கியையும் தமிழர்களுடைய வாக்கு வங்கியையும் பறிக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான முன்னெடுப்பை முன்வைக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி 14 ஆண்டுகளாக தனித்து நிற்கின்றார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. ஏனென்றால் எதையும் சாதிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. சிறுபிள்ளைகளைப் போல அரசியல் களங்களை சுழன்று கொண்டிருந்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மகத்தான ஆளுமைகளை வைத்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரத்திற்கு போனால்தான் பல சாதனைகளை படைக்க முடியும். அதை நாம் தமிழர் கட்சியுடைய Seeman அவர்களை நேற்று சொல்லியிருந்தாரு, அண்ணன் anbumani ramadoss அவர்கள் 108 கொண்டு வந்தாரு, அண்ணன் anbumani ramadoss அவர்கள் தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு. அது எப்படி கொண்டு வர முடிந்தது? அதிகாரத்தில் இருந்தால் தான் கொண்டு வர முடியும். சரி, கூட்டணி போய் சேர்றோம்னா கொத்தடிமையா அவர்கள்ட்டே கிடக்கணுமா என்பது ஒரு கேள்வி இருக்குல்ல. பல கட்சிகள் தமிழ்நாட்டில் அப்படி இருக்குல்ல. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்க பார்த்தால் தெரியும், கூட்டணி தேர்தல் கூட்டணி என்பது பரஸ்பரம் தேர்தல் உடன்படிக்கையை தவிர்த்து கட்சியை அடமானம் வைப்பதல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் முடிந்த பின்பாகவே கூட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியை குற்றம் செய்தாலும் குற்றம் குற்றமே என்று கண்டிக்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. 2001ஆம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்திருந்தாங்க. உடனே அவங்க கலைஞரை வென்று வந்த உடனே கலைஞரை கைது செய்த போது அதை கண்டித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. 2006இல் பாட்டாளி மக்கள் கட்சி தயவில் தான் திமுகவுடைய ஆட்சி நடந்துச்சு. ஆனால் அப்போது சமச்சீர் கல்விக்காக போராட்டம் நடத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. இஸ்லாமிய மக்களுக்கான இடஒதுக்கீடை போராட்டம் நடத்தி வென்றது பாட்டாளி மக்கள் கட்சி. அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடை போராடி வென்றது பாட்டாளி மக்கள் கட்சி. எண்ணற்ற போராட்டங்களை அன்று நடத்தி காட்டியது பாட்டாளி மக்கள் கட்சி. என்றைக்கும் கைகட்டி கள்ளமௌனம் சாதித்தது பாட்டாளி மக்கள் கட்சியோட வழக்கம் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட ஒரு 50 லட்சம் வாக்கு வங்கி இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட 50 லட்சம் வாக்கு வங்கி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி கிட்ட ஒரு 50 லட்சம் வாக்கு வங்கி இருக்கு. திமுக கிட்ட ஒரு 50 லட்சம் வாக்கு வங்கி இருக்குன்னா வெல்வதற்கு தேவை 70 லட்சம் வாக்குகள் என்றால் கூட்டணி அமைத்தால் தானே வெல்ல முடியும், யாரோட இருந்தாலாவது. பாட்டாளி மக்கள் கட்சி யாரையும் தேடி போய் எந்த நேரத்திலும் கூட்டணி வைத்தது கிடையாது. தேடி வந்தால் வருவார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman சொன்னாரு, இதனால் தான் நாம் தமிழர் கட்சி தோல்விக்கப்பட வேண்டிய அவசியமாயிற்று, இல்லைன்னா நாங்க பாட்டாளி மக்கள் கட்சியே இருந்திருப்போம் அப்படின்னு. இப்போதும் சொல்றோம், பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருந்துடலாமே. நாம் தமிழர் கட்சியினுடைய தேவை எங்கே வருது? எந்த தேவை வருது? பாட்டாளி மக்கள் கட்சி முழங்க கொண்ட கொள்கைகளை தானே நாம் தமிழர் கட்சி முழங்குறதா சொல்றீங்க. நான் பாட்டாளி மக்கள் கட்சி சாதித்த சாதனையைத்தானே நாம் தமிழர் கட்சி சாதிக்கணும்னு சொல்றீங்க. நீங்கள் Seeman என்கின்ற ஒரு நபரை தூக்கி பிடித்துக் கொண்டு இவர் முதலமைச்சரானால் சாதிப்பார் சாதிப்பார்னு சொல்றீங்க. நான் ஏற்கனவே சாதித்த ஒரு தமிழ் பெருமகனை முன்னிறுத்துறோமே, அப்படி என்றால் நீங்கள் anbumani ramadoss அவர்கள் பின்னால் அணிவகுப்பது தானே சரியாக இருக்கும். anbumani ramadoss அவர்களை அரியணையில் அமர்த்துவதானே இங்கு தமிழர் ஆட்சியை மீட்டெடுப்பதற்கான வழிவகையாக இருக்கும். அதை விடுத்துவிட்டு வாக்குகளை பிரிக்கின்ற செயலை செய்வது என்பது எப்படி சரியாக இருக்கும் என்று என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகள் சிந்திக்க வேண்டிய தருணம் இது அல்லவா? ஈழத் தமிழர்களுக்காக Seeman அவர்களை தாண்டி 100 மடங்கு 500 மடங்கு போராடியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தானே, ஐயா அவர்கள் தானே. இதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவது என்பது எதற்காக? நோட்டாவோடு போட்டி போடுறதுக்கா? இங்க வெற்றி பெற வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த வெற்றியை நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு கொடுத்தால் அவர் ஏற்கனவே செய்த சாதனைகளை மும்மடங்கு 4 மடங்கு இந்த முறை செய்து காட்ட வல்லமையாக இருக்குமா இல்லையா? என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.